எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தையும் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியம் ராகுவும் கேதும் கருத்துமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மருந்தால் செய்யும் அன்று. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 8ஆம் தேதி சனிக்கிழமை இன்று 25/10/2025. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, இரவு 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் 9 மணி முதல் 10:30 மணி வரை காலை. குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய திதி சதுர்த்தி, நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம், யோகம் சோபனம் நாம யோகம், கரணம் வணிசைக்கரணம் மதியம் 12:46 வரை, பின்பு பத்திரை கரணம், சந்திராஷ்டமம், பரணி நட்சத்திரம், மேஷராசி. கிரக நிலவரங்கள்: கடக ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கன்னி ராசியில் சுக்கிர பகவான், துலாம் ராசியில் சூரிய பகவான், செவ்வாய் பகவான் மற்றும் புதன் பகவான், விருச்சக ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். இந்த மாதம் ஃபுல்லாவே தவிர்க்க வேண்டிய உணவுப் பொருட்களை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வந்து பார்க்கக்கூடிய நட்சத்திரம் வந்து சதய நட்சத்திரம். இது ராகுவோட நட்சத்திரம் என்பதால் திருவாதிரை சுவாதிக்கு என்ன நம்ம சொன்னோமோ அதே உணவுப் பொருள் தான் இதுக்கும் வரப்போகுது. ஓகேங்களா? சில நட்சத்திரத்துக்கு சில உணவுப் பொருட்கள் வந்து காமனாக தான் வரும். இதை முடிஞ்சால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம் தவிர்த்து பாருங்க. உங்கள் வாழ்க்கையில வந்து என்னென்ன சேஞ்சஸ் ஆகுதுன்னு நோட் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? இவங்க மேக்சிமம் ஆப்பிள், நொங்கு, சப்போட்டா, வெண்பொங்கல், அன்னாசி பழம், லட்டு, மாதுளம்பழம், பலாப்பழம், கொழுக்கட்டை, பேரிச்சை, கடலை மிட்டாய் இதை தவிர்த்தாவே வந்து இவங்க வாழ்க்கையில வந்து நன்மைகள் அதிகமாக உண்டு. ஓகேங்களா? புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பர்மனன்ட் மார்க்கர் வாங்கிக்கிங்க. ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண் வந்து மணிக்கட்டில் எழுதுங்க. நிச்சயமாக நீங்கள் வெற்றியாளராக மாறுவீங்க.
மேசராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 22. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 32. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 42. கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 64. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 72. கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 41. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 97. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 90. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 93. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 77. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 16. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 20. இது அனைத்தும் காமனான ராசி பலன். உங்க ஜாதகத்துக்கு உண்டான அதிர்ஷ்டமான எண் நீங்க பயன்படுத்துறீங்களா? மெயின் வந்து செல்போன் எண். ஏன்னா இன்னைக்கு வந்து 24 ஹவர்ஸ் நம்ம கூட இருக்கிறது செல்போன் தான். ஓகேங்களா? அப்போ ஜாதகத்துக்கு தகுந்தமான அதிர்ஷ்டமான எண்ணெய் நீங்க அங்கே இருந்துச்சுனாவே நீங்க கண்டிப்பாக வெற்றியாளர்கள் தான். ஏன்னா அதுல வந்து தெய்வத்தோட நம்பரை கொண்டு வந்து வைக்கிறது தான் பெஸ்ட். ஓகேங்களா? ஏன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் நம்பர் கொடுத்துருக்காங்க. சூரியன்னா 1, சந்திரன்னா 2, ஓகேங்களா, ராகுனா 4, ஓகேங்களா. இந்த நவகிரக கோயிலில் போய் நீங்க தேடி அலையிறதுக்கு அந்த நவகிரகத்தையே கொண்டுட்டு வந்து உங்க செல்போன்ல வச்சுட்டீங்கன்னாவே போதுமானது. வைக்க முடியும். நிறைய பேர் வெற்றியாளர்களாக மாறி இருக்கிறாங்க. இந்த நாள் இனிய நாள் அமைய பிரபஞ்சத்திடம் அடியேனும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.